ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20. பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் 20ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். பகவான் வாமனதேவர் தம்மை ஏமாற்றுகிறார் என்பதை அறிந்தும் பலிமகாராஜா அனைத்தையும் அவருக்கு தானமாக கொடுத்து விடுகிறார். இவ்வாறாக பகவான் தமது திருமேனியை விரிவடையச் செய்து பகவான் விஷ்ணுவாக ஒரு பிரம்மாண்டமான உருவத்தை ஏற்றார். சுக்கராச்சாரியாரின் அறிவுரைகளை கேட்டபின் பலிமகாராஜா சிந்தனையில் ஆழ்ந்தார். மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலன் இன்பம் ஆகிய கொள்கைகளை பாதுகாக்க வேண்டியது ஒரு குடும்பஸ்தனின் கடமை என்பதால் பிரம்மச்சாரிக்கு அளித்திருந்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்குவது முறையல்ல என்று பலிமகாராஜா நினைத்தார். ஒரு பிரம்மச்சாரியிடம் பொய் சொல்வதோ அல்லது அவருக்களித்த ஒரு வாக்குறுதியை மதிக்காமல் நடந்து கொள்வதோ ஒருபோதும் முறையல்ல. ஏனெனில் பொய் சொல்வது மிகப்பெரிய பாவமாகும். பொய் பேசும் பாவியொருவனின் பாரத்தை பூமித்தாயாலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் பொய் பேசுவதினால் ஏற்படும் பாவ விளைவுகளில் ஒருவன் அச்சம் கொள்ள வேண்டும். ஒரு பேரரசின் அல்லது சாம்ராஜ்யத்தின் பெருக்கம் தற்காலிகமானதே. அதனால் பாமர மக்களுக்கு நன்மை இல்லையெனில் அத்தகைய பெருக்கத்தில் மதிப்பில்லை. முற்காலத்தில் பேரரசர்களும் சக்கரவர்த்திகளும் தங்களது சாம்ராஜ்யங்களை பொது ஜனங்களின் நன்மையை கருத்தில் கொண்டு விரிவடையச் செய்தனர். உண்மையில் பொதுமக்களின் நன்மைக்குரிய அத்தகைய செயல்களில் ஈடுபட்டிருக்கும் வேளையில் முதல் தரமான மனிதர்கள் சில சமயங்களில் தங்களது உயிரையும் கூட தியாகம் செய்துள்ளனர். பெருமை வாய்ந்த செயல்களை செய்துள்ள ஒருவர் ஒருபோதும் மடிவதில்லை. அவர் நிரந்தரமாக வாழ்கிறார் என கூறப்படுகிறது. ஆகவே புகழே வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். நற்புகழ் அடையும் பொருட்டு ஒருவர் மிகவும் ஏழ்மையானவராக ஆகிவிட நேர்ந்தாலும் அது ஓர் இழப்பல்ல.
பிரம்மச்சாரியான இந்த வாமன தேவர் பகவான் விஷ்ணுவாகவே இருந்த போதிலும் தான் அளிக்கப் போகும் தானத்தை ஏற்றுக்கொண்ட பின் தன்னை அவர் கைது செய்தாலும் அவரிடம் தான் பகைமை பாராட்டப் போவதில்லை என்று பலி மகாராஜா எண்ணினார். இவ்வெல்லா விஷயங்களை பற்றியும் நன்கு யோசித்த பலி மகாராஜா முடிவில் தம்மிடமிருந்த அனைத்தையும் பகவான் வாமன தேவருக்கு தானமாக கொடுத்துவிட்டார். பிறகு பகவான் வாமன தேவர் உடனே தம்மை விஸ்வரூபமாக விரிவடைய செய்தார். பகவான் சர்வ வியாபகம் உள்ளவர் என்பதையும் அனைத்தும் அவரது திருமேனியில் அடங்கியுள்ளன என்பதையும் வாமனதேவரின் கருணையின் மூலமாக பலி மகாராஜாவால் காண முடிந்தது. அந்த ரூபத்தில் பகவான் விஷ்ணு ஒரு கிரீடம், மஞ்சள் நிற பட்டாடை, ஸ்ரீவத்ச அடையாளம், கௌஸ்துப மாலை, ஒரு அழகிய மலர் மாலை ஆகியவற்றை அணிந்து அவரது திருமேனி முழுவதும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவராக காணப்பட்டார். இந்த ரூபத்தில் தோன்றிய வாமன தேவரை பரம விஷ்ணுவாகவே பலி மகாராஜாவால் காண முடிந்தது. பகவான் படிப்படியாக விரிவடைந்து உலகம் முழுவதையும் மூடிவிட்டார். அவரது திருமேனியை விரிவடையச் செய்து ஆகாயம் முழுவதையும் ஆக்கிரமித்து கொண்டார். அவரது கரங்களைக் கொண்டு எல்லா திசைகளையும் அவர் நிரப்பிவிட்டார். மேலும் அவரது இரண்டாவது அடியால் உயர்கிரக அமைப்பு முழுவதையும் ஆக்கிரமித்தார். ஆகவே மூன்றாவது அடியை வைப்பதற்கு காலியான இடம் இருக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் 20ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரி போல்.